ஜப்பானியர்கள் தொப்பையின்றி நீண்ட ஆயுளுடன் வாழ்வதன் ரகசியம் தெரியுமா? மேற்கத்திய சுகாதார நிபுணர்களின் படி ஒருவர் ஆரோக்கியமாகவும் பிட்டாகவும் இருப்பதற்கு நல்ல ஆரோக்கியமான டயட், உடற்பயிற்சி மற்றும் போதுமான அளவு நீரை குடிக்க வேண்டும். இருப்பினும் உடல் ஆரோக்கியம் மற்றும் உடல் எடை பராமரிப்பு போது ஒவ்வொருவரும் கலாச்சாரமும் வேறுபடும் மற்றும் குறிப்பிட்ட விதிமுறைகளும் இருக்கும். இக்கட்டுரையில் ஜப்பானியர்கள் ஆரோக்கியமாகவும் தொப்பையின்றி இருக்கவும் அவர்கள் பின்பற்றும் நான்கு ரகசியங்களை குறித்து கொடுக்கப்பட்டுள்ளது. அதை சற்று படித்து தெரிந்து கொள்ளுங்கள். உலக சுகாதார அமைப்பு. உலகிலேயே ஜப்பானியர்கள் தான் நீண்ட நாட்கள் உயிருடன் வாழ்வதாக உலக சுகாதார அமைப்பு கூறுகிறது. இதற்கு ஜப்பானியர்கள் பின்பற்றும் வழிகள் நிவாரணிகளும் சற்று வித்தியாசமாகத்தான் இருப்பதும் முக்கிய காரணம் என்று கூறுகின்றனர். உடலின் வெதுவெதுப்பு தன்மை. நாம் உண்ணும் உணவுதான் ஆற்றலாக மாறுகிறது. கோடை காலத்தில் பழங்கள் மற்றும் காய்கறிகளை உட்கொண்டால் உடல் அதிக வெப்பமடையாமல் உடலில் வெப்பநிலை சீராக பராமரிக்கப்படும். அதேபோல் குளிர்காலத்தில் அதிக கலோரிகள் நிறைந்த உணவுகள் உட்கொண்டால் உடல் மிகவும் குளிர்ச்சி அடையாமல் வெதுவெதுப்பாக இருக்கும். ஜப்பானியர்கள் இப்படித்தான் உடலின் வெப்பநிலையை சீராக பராமரித்து தங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்கிறார்கள். நீர் குடிக்க மாட்டார்கள். ஜப்பானியர்கள் உணவு உண்ணும்போது நீரை பருகினால் அது செரிமானத்தை பாதி பாதிப்பதாக நம்புகின்றனர். எப்படியெனில் நீர் வயிற்றில் சுரக்கும் அமிலத்தை நடுநிலைப்படுத்திவிடும். இதனால் உணவுகள் செரிமானமான ஆவது கடினமாகும். அதனால் தான் ஜப்பானியர்கள் உணவு உட்கொள்ளும் போது நீரை குடிக்க மாட்டார்கள். சுமோ மற்போர் மல்யுத்த வீரரை போல் சாப்பிட்டால் குண்டாகத்தான் நேரிடும். சுமோ மற்போர் மல்யுத்த வீரர் காலையில் எதுவும் சாப்பிட மாட்டார்கள். காலையில் எழுந்தவுடன் கடுமையான பயிற்சியில் ஈடுபடுவார்கள். பின் மதிய வேளையில் நன்கு வயிறு நிறைய சாப்பிட்டு சிறிது நேரம் தூங்குவார்கள். ஒரு நாளைக்கு இரு வேளை நன்கு வயிறு நிறைய சாப்பிடுவார்கள். நீங்களும் இப்படி தினமும் நன்கு உடற்பயிற்சியை மேற்கொண்டு வயிறு நிறைய சாப்பிட்டு வந்தால் உடல் பருமன் தான் அதிகரிக்கும். ஏனெனில் உடற்பயிற்சியை விட உணவுகள் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஆகவே அளவாக சாப்பிட்டு சரியான அளவில் உடற்பயிற்சியை செய்து நல்ல தூக்கத்தை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இதுதான் ஜப்பானியர்களின் பழக்கமும் கூட. சுடுநீர் குளியல். சுடுநீர் குளியல் உடலை ரிலாக்ஸ் செய்யும், மன அழுத்தத்தை குறைக்கும், உடலில் இரத்த ஓட்டத்தை தூண்டும். ஜப்பானியர்களின் படி சுடுநீர் குளியல் செரிமானத்திற்கு உதவும், சரும நிறத்தை அதிகரிக்குமாம். மேலும் இது போன்ற செய்திகளுக்கு எங்களை சேனலை கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.